Hi friends, welcome to Amuthas Multi Crafts. Friends, இந்த வீடியோவில் கிளாஸ் 1 ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு முன்னாடி பேசிக்காக நான் ஒன்று சொல்லிடுறேன். அது சொன்ன பிறகு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு மெயினாக கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம எல்லா கிளாஸுக்கும் நம்ம எல்லாமே இன்னைக்கு கண்டினியூ பண்ணுற எல்லா கிளாஸுக்குமே ஒரு யான், ஒரு கலர் யான் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஒரு கட்டர் எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 டைப்ஸ் ஆஃப் ஹூக் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த 3 டைப்ஸ் ஆஃப் ஹூக்ஸ்லேயும் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதாவது small size, medium size, large size. Large சைஸ்னால் 8, 9, 10, 11, 12 வரைக்கும் இருக்குங்க. நான் வந்து இப்போதைக்கு 5 எடுத்திருக்கேன். உங்களுக்கு 6 அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஒரு ஃபேப்ரிக் க்ளூ எடுத்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி லாங் சைஸ் நோட் ஒன்று எடுத்துக்கோங்க. லாங் சைஸ் நோட் கண்டிப்பாக வேணுங்க. புது நோட்டு தான் வேணும்ன்ட்டு இல்லை, உங்கள் வீட்டில் பழைய நோட் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் புது நோட்டு வாங்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பாருங்கள், இந்த நோட்டில் நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துகிட்டு ஒரு 5 பேஜஸ் லீவ் பண்ணிடுங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இன்னும் கிளாஸ் ஆரம்பிக்கல. கிளாஸோட டீட்டெயில்ஸ் மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை பார்த்துருங்க. அப்புறம் அடுத்ததுலேருந்து நம்ம கிளாஸுக்கு போகலாம். ஒரு 5 பேஜஸ் லீவ் பண்ணிடுங்க. இந்த 5 பேஜஸ் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி எழுதி வைக்கிறதுக்காக, அதனால் இந்த 5 பேஜஸ் விட்டுருங்க. 5 பேஜஸ் விட்டுட்டு இப்போது இந்த பேஜிலேருந்து ஆரம்பிங்க. இந்த பேஜிலேருந்து ஹெட்டிங் வந்து கிளாஸ் 1 அப்படின்னு போடுங்க. நல்லா தெளிவாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் ஒருத்தர் வந்து நல்லா பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அதை வந்து நான் இன்னொருத்தருக்கு காமிக்கும்போது புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். உங்கள் ஒர்க்கும் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், ஹெட்டிங் வந்து கிளாஸ் 1 அப்படின்னு நம்ம போடணுங்க. கிளாஸ் 1ன்னு போட்டு அதுக்கு கீழே இந்த கிளாஸ் 1ல் நீங்கள் என்ன ஸ்டிச்சு பழகுறீங்க. இப்போ கிளாஸ் 1ல் வந்து ஸ்லிப் நாட்டும் செயின் ஸ்டிச்சும் நம்ம பழகுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போது நீங்கள் அதுக்கு உண்டானதை எழுதணும். கிளாஸ் 1ன்னு போட்டு slip knot and chain stitch அப்படின்னு சொல்லி போடணுங்க. அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இதுக்கு கீழே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, ஸ்லிப் நாட்டும் செயின் ஸ்டிச்சும் போடுறீங்களா இல்லையா, அது வந்து இந்த 3 ஹூக்லேயும் ஒர்க் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து சின்ன ஹூக்கில் ஒர்க் பண்ணுவீங்க, அப்புறம் மீடியம் சைஸு, அப்புறம் லார்ஜ் சைஸில் யூஸ் பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு அந்த ஒரு செயின் ஸ்டிச் வந்து ஒரு 10 ஆர் 20 ஸ்டிச்சஸ், ரொம்ப கம்மியாக போட்டால் போதுங்க. ஒரு 10 ஸ்டிச்சஸ் போடுவீங்க. அந்த 10 ஸ்டிச்சஸை வந்து நேராக வச்சு பேஸ்ட் பண்ணணுங்க. பேஸ்ட்டுனா ஃபேப்ரிக் க்ளூவோ ஃபெவிகோலோ ஏதோ ஒன்று வச்சு லைட்டாக, அதாவது ரொம்ப நீங்கள் திக்காக போட்டு நல்லா போட்டு தேய்க்க வேண்டாம். நூல் தானே இத்தினூண்டு வச்சாவே ஒட்டிக்கும். நீங்கள் ரெண்டு கார்னர்லேயும் வச்சு ஒட்டிடுறீங்க. ஒட்டிட்டு என்ன ஹூக் சைஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இது 2 mm ஹூக். அப்போ அதுக்கு நேராக 2 mm ஹூக். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு சைஸ் 3.5 mm ஹூக்னா அதுக்கு ஒர்க் பண்ணிவிட்டு 3.5 mm ஹூக். அதுக்கு அடுத்தது பெரிய சைஸ், அதில் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ஹூக் சைஸ். ஏன் அந்த மாதிரி நீங்கள் எழுதி வைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த சின்ன ஹூக்கா இந்த சைஸ் வரும், பெரிய ஹூக்கா இந்த சைஸ் வரும் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் வயசானவங்க, நீங்கள் பழகிட்டு இருக்கீங்கன்னா இது வந்து உங்களோட பின்னாடி உங்கள் பொண்ணுக்கு உங்கள் பேத்திக்கு அவங்க கூட பார்த்து பழகிறதுக்கு யூஸாக இருக்குங்க. மெயினாக இந்த ஒர்க்ஸ் வந்து லேடிஸ் மட்டும்தான் கற்றுக்கணும்னு கிடையாதுங்க. நம்ம ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ஜென்ஸே தாங்க அதிகமாக இது பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஷோஸ் எல்லாம் நடக்குது. க்ரோச்சட் ட்ரெஸ்ஸுக்கான ஃபேஷன் ஷோ, ஸ்வெட்டர்ஸ்க்கான ஃபேஷன் ஷோ, கேப்புக்கான ஃபேஷன் ஷோ, கிட்ஸு வியர்ஸ்க்கான ஃபேஷன் ஷோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த க்ரோச்சட்டில் வந்து அவங்க அவ்வளோ பண்ணுறாங்க. நம்ம தான் இன்னும் அதில் நாலேஜ் இல்லாமல் இருக்கோம். அப்போ இன்னி போக போக அதில் நம்மளுக்கும் நாலேஜ் கிடச்சிருங்க. ஏன்னா நம்ம கிளைமேட்டும் இப்போல்லாம் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டு வருது, அதனால நம்மளுக்கும் யூஸ் ஆகுங்க. அப்போ இந்த பேஜில் வந்து கிளாஸ் 1ன்னு போடுறீங்க, அதுக்கு கீழே ஸ்லிப் not and chain ஸ்டிச்சுன்னு போடுறீங்க. அப்போ அதை வந்து 3 பார்ட்டாக போடுறீங்க. என்னென்ன ஹூக் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எழுதிக்கிறீங்க. அப்போ இந்த பேஜில் முடிஞ்சதுங்க. இந்த பேஜில் முடிஞ்சதையும் அடுத்த பேஜ் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த செயின் ஸ்டிச் நீங்கள் போட்டீங்க இல்லைங்க, அதுக்கு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். அதில் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்னா இந்த வெறும் செயின் ஸ்டிச்சில் என்னென்ன பண்ண முடியும் அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் பண்ணி கிளாஸ் 1 ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை ஓட்ட வைங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அந்த ஒர்க்கை இங்கே வைங்க. அதுக்கு அடுத்தது வரும்போது அதே போல் கிளாஸ் 2, கிளாஸ் 2ல் நம்ம அடுத்தது என்ன பார்ப்போம், சிங்கிள் க்ரோஷே பார்ப்போம். அப்போ சிங்கிள் க்ரோச்சட் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு ப்ராக்கெட்டில் எஸ்சி. நம்மளுக்கு எப்பவுமே இந்த க்ரோச்சட்டை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் ஃபார்ம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக எழுதி வைக்கிற ஃபார்ம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் சிங்கிள் க்ரோச்சட்டுன்னு போட்டு பாக்ஸ் ப்ராக்கெட் போட்டு எஸ்சி அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு அதே மாதிரி இந்த 3 டைப்ஸ் ஆஃப் ஹூக்கில் யூஸ் பண்ணுங்கள். 3 டைப்ஸ் ஆஃப் ஹூக்கில் 3 டைப்ஸ் ஆஃப் சிங்கிள் க்ரோஷே போடுங்க. போட்டு அதே மாதிரி எந்த ஹூக் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு எழுதுங்க. அதுக்கு அடுத்த பேஜில் வந்து சிங்கிள் க்ரோஷே பண்ணதில் ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்தால் அந்த ப்ராஜெக்ட் பண்ணி வைங்க. ப்ராஜெக்ட்டும் ரொம்ப பெரிய ப்ராஜெக்டாக பண்ண வேண்டாங்க, சின்ன சின்ன ப்ராஜெக்டாக பண்ணுங்கள். அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஹாஃப் டபுள் க்ரோச்செட், அதுவும் அதே மாதிரி பேட்டர்ன் ப்ளஸ் ஒரு ப்ராஜெக்ட். அதுக்கு அடுத்தது டபுள் க்ரோஷே. அப்படி நம்ம கிளாஸில் என்னென்ன போகுதோ அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர்லேயும் ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம கிளாஸுக்கு வந்து பேசிக்காக நீங்கள் கொண்டு போக வேண்டியது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த 3 ஹூக் இருக்கணும்.
த்ரெட் இருக்கணும், கட்டர் இருக்கணும், அப்புறம் இந்த கம் இருக்கணுங்க. இது மட்டும்தான் இப்போ நம்ம கிளாஸுக்கு தேவையானது. இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கர்ஸ் வேணும், அப்புறம் நீடில்ஸ் வேணும், அதுக்கப்புறம் அப்படியே நான் அதை காமிச்சேன் இல்லைங்களா, அது எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த திங்ஸ் எல்லாமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நீங்கள் இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம அடுத்த கிளாஸுக்கு போகலாங்க. இன்றைக்கி கிளாஸ் 1 ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இந்த நோட்டில் பேஸ்ட் பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் தாங்க பண்ணணும். நான் கிளாஸ் மட்டும்தான் எடுப்பேங்க. ஏன்னா எனக்கு இந்த ஒர்க்ஸும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்களே இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் இந்த மாதிரி ஒன்று வச்சுருந்தேங்க, அதெல்லாம் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். அதாவது இந்த ஒர்க்ஸ் எல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூக்கி போட்டாங்க. நான் திருப்பியும் பண்ணணும். அது கிளாஸ் எடுக்கும்போதே முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிடுவேங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். அடுத்தது நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸ்லேருந்து, இப்போ நெக்ஸ்ட்டு கிளாஸ்லாம் உங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸும் நான் சொல்ல மாட்டேன். நான் பாட்டுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணுங்கள் அது மட்டும் தாங்க சொல்லுவேன். ஏன்னா எல்லா டைமும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இந்த த்ரெட் எடுக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். பாருங்கள், த்ரெட்டு வந்து எப்பவுமே இப்படி இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற த்ரெட்டை எடுக்கவே எடுக்கக்கூடாதுங்க. இது உள்ளேயே இருக்கட்டும். எப்பவுமே இப்படி சென்டரில் நல்லா பாருங்கள், இப்படி சென்டரில் இப்படி தேடி எடுங்க. நல்லா உள்ளுக்குள்ளே சென்டர் வரைக்கும் உள்ளே போங்க. பேலன்ஸாக இருக்கிறத இப்படி சுற்றி வச்சுக்கலாங்க. பேலன்ஸை இப்படி சுற்றி வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அதை எடுத்து ஒர்க் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த எண்டு வரும்போது அப்படியே இருந்து பாருங்கள், உள்ளேருந்து அது வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது டைட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் கொஞ்சம் இழுத்து விட்டிங்கன்னா போதும். பின்ன இந்த மாதிரி உள்ளே ஃப்ரீயாக இது உள்ளேருந்து வந்துட்டுருக்கும். எப்பவுமே உள்ளேருந்து எடுத்து ஒர்க் பண்ணுங்கள், வெளியிலேருந்து எடுக்காதீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது கிளாஸ் இது இந்த மாதிரி தாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம கிளாஸ் 1லேருந்து இப்போ பேசிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டோம், என்னென்ன பொருள் வேணுங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் நோட்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீ அடுத்தது கிளாஸ் 1லேருந்து ஆரம்பிக்கலாங்க. வாங்க கிளாஸ் 1க்கு போகலாம்.